ஏங்க எவ்வளோ நேரம் தாங்க நீங்களே வச்சிருப்பீங்க பாப்பாவை? கொடுங்க, உங்களுக்கு கை வலிக்கும், நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன்.
கௌசல்யா இருக்கட்டும் கௌசல்யா, நானே வச்சிருக்கேன் பாப்பாவை. விசேஷம் முடிகிற வரைக்கும் நானே வச்சிருக்கிறேன். ஏன்னா மற்ற நாளில் நான் கடைக்கு போயிடுறேன், பாப்பாவை வச்சிருக்க முடியல, கொஞ்சம் முடியல. அதனால் இப்போ தான் நான் ஃப்ரீயாக இருக்கேன், நானே வச்சிருக்கேன்.
ஐயோ என்னங்க நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. கொஞ்ச நேரம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியா தான் இருக்கும், அப்புறம் போக போக கை வலிக்குங்க. எவ்வளோ நேரம் வச்சிருப்பீங்க? கொடுங்க, நான் கொஞ்ச நேரம் வச்சிருக்கேன், அப்புறம் நீங்க கொஞ்சம் நேரம் வச்சிருங்க.
பரவாயில்ல கௌசல்யா, கை வலிச்சாலும் பரவாயில்ல, நான் தான் வச்சிருப்பேன். பாப்பா தான் என்கிட்ட அமைதியாக இருக்கல, அப்புறம் என்ன? உன்னோட தங்கச்சி கல்யாணம், அதுவும் ரெண்டு தங்கச்சியோட கல்யாணம், எவ்வளோ வேலை இருக்கும். நீ போயிட்டு அதெல்லாம் பாரு, நான் வச்சிருக்கேன்.
என்னப்பா ரவி, என் பேத்தி என்ன சொல்றா? என்ன வேணுமா என் பேத்திக்கு?
அம்மா, உங்க பேத்திக்கு ஒரு தம்பி வேணுமா, குட்டி தம்பி வேணுமா?
மருமகளே கௌசல்யா, என் பேத்திக்கு தம்பி வேணுமா? நீ கூடிய சீக்கிரத்துல ஒரு பேரனை பெத்து கொடுத்துருமா எனக்கு? ம் சரிங்க அத்தை, பெத்து கொடுத்துறேன். என்னப்ப கௌசல்யா, அப்புறம் எனக்கு இன்னொரு பேத்தி ஒண்ணு பெத்து கொடுத்துருமா? ம் ரெண்டு பேத்தி இருந்தா நான் சந்தோஷமா என் காலத்தை கடந்துருவேன். ம் சரிங்க அத்தை, போதுமா? இன்னும் வேணுமா? ம் போதும் போதுமா.
கௌசல்யா எப்படிம்மா இருக்க? மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க?
ம் சம்மந்தி வந்திருக்காரு, வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க.
ஆ வணக்கம் சம்மந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன சம்மந்தி குறை? தங்கமான பொண்ணை பெத்து வச்சிருக்கீங்க, பெத்து அந்த தங்கத்தை என்கிட்ட கொடுத்துருக்கீங்க. அவ என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறா, எனக்கு எந்த குறையும் இல்லை சம்மந்தி.
அடாடாடாடா, என்னம்மா கௌசல்யா, உங்க உங்க மாமியாரா இல்லை வேற யாராவதா? எனக்கு வேற ஒரு மாதிரி இருக்குது, சம்மந்தி அம்மா வேற அப்படி பேசுறத பார்த்தா. ஏன் மழை கிட்ட வந்துட போதுமா? விசேஷம் வேற வச்சிருக்கிறோம், ரெண்டு கல்யாணம், எல்லாரும் கொஞ்சம் மண்டபத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமாவது மழை வரட்டும்.
என்ன சம்மந்தி இப்படி சொல்லிவிட்டீங்க? மழைலாம் வராது, உங்க பொண்ணு கல்யாணம் சீனு சிறப்பமா நடக்கும்.
சாரி சம்மந்தி அம்மா, நீங்கள் சொன்னா சரிதான். அப்புறம் என் பொண்ணுக்கு போட வேண்டிய மூணு பவுன் நகையும் வண்டியும் இந்த கல்யாணம் முடிகிறதுக்குள்ளே தந்துடுறோம். பவுன் நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டோம், அது தந்துடுறோம். வண்டி ஒன்று வாசல் நிற்கிது பார்த்தீங்களா, அது மாப்பிள்ளைக்காக எடுத்த வண்டி தான். பூமாரியை கட்டிக்கு பரவாயில்ல, அந்த மாப்பிள்ளைக்கு அப்புறமா நாங்கள் எடுத்து கொடுத்துட்றோம். இப்போ வச்சிருக்க வண்டியை மாப்பிள்ளை எடுத்துக்க சொல்லுங்கள்.
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா சம்மந்தி? எங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் எல்லா கடமையும் நாங்கள் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பீங்களா?
சமந்தி, எனக்கு மூணு பவுனும் வேணாம், நாலு பவுனும் வேணாம், வண்டியும் எங்களுக்கு வேணாம். அந்த வண்டிய பூமாரியை கட்டிக்க போறால அவருக்கே கொடுத்துருங்க.
என்ன சம்மந்தி அம்மா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மறுக்கிறீங்களா?
அப்படிலாம் எதுவும் இல்லை சமந்தி, நான்லாம் முன்ன மாதிரி இல்லை. உங்க பொண்ணே எனக்கு போதும். உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு கொடுத்தீங்களே, அதுவே எங்களுக்கு கிடைச்ச வரம்.
ஏமா கௌசல்யா, என்ன சொல்றாங்க சம்மந்தி அம்மா? நிஜமாவா? நம்பலாமா?
அப்பா நம்பலாம்ப்பா. நீங்க இருபது வருஷத்துல என் மேல காட்டின பாசத்தை அத்தை கொஞ்சம் மாசத்திலே உங்களை விட அதிகமாவே என் மேல பாசத்தை காட்டிட்டாங்கப்பா.
அப்படியாம்மா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இப்ப இருக்கிற மாதிரியே நீங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதுமா.
சமந்தி, அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க சமந்தி. உங்க பொண்ணு எங்க வீட்டுல சந்தோஷமா வாழ்வா. அப்பா, பூமாரி கையில் எங்க இன்னும் மண்டபத்துக்கே வரல, எங்க இருக்காங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் பியூட்டி பார்லர்ல இருக்காங்க. மேக்கப் போற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. போய் இட்டுன்னு வரணும். இந்த முத்துக்கிட்ட சொல்றேன், போயிட்டு இட்டுன்னு வருவான். அது வரைக்கும் நீங்க எல்லாம் இங்கே இருங்க.
இருங்கப்பா, நானும் வரேன்.
அம்மாடி கௌசல்யா, அப்புறம் பாப்பாவை பார்த்துக்கணும்ல, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துக்கிறேன் எல்லா வேலையும்.
அப்பா, பாப்பாவை அவரே பாத்துக்கிறோம் சொல்றாரு. அவரே கல்யாணம் முடிகிற வரைக்கும் வச்சிருக்காராம். என்கிட்ட கொடுக்கவே மாட்டாரு. அதான் எனக்கு போர் அடிக்குது. ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நானும் செய்யறேன்.
அப்படியா, சரி வாமா.
சரி வா ரவி, இங்கேயே நின்னுக்கிட்டு எடுத்து போட்டு உட்காரோம் வா.
ஆ சரிங்கம்மா.
இது என்னப்பா இது, இவங்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க போலியே. ம், இந்த கொஞ்ச மாசத்துல என்னென்னமோ நடந்திருக்கு. ம், இவங்க எப்படி எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருப்பாங்க? சரி, அதையும் தான் போய் பார்ப்போமே. ஃபிளாஷ்பேக். என்னத்த கௌசல்யா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறா போல? ஆமா ஆமா, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு நாலு நாள் தங்கிட்டு வர போறாளாம். ம், என்னத்த சொல்றது, நாம ஏதாவது சொன்னா நாம தான் குடும்பப்படுத்துறோம் சொல்றாங்களே, அதனால ஒன்றும் சொல்ல முடியல. என்னது நாலு நாள் போயிட்டு தங்கி இருக்க போறாளா? ஐயோ, அப்ப நாலு நாள் நாம தான் எல்லா வேலையும் செய்யணுமா? ம், எப்படியாவது போக விடாம பண்ணணுமே. நம்மளால எதுவும் பண்ண முடியாது, அத்தை தான் ஏதாவது பண்ணுவாங்க. சரி, அத்தைக்கிட்டே இதுக்கான வழி கேட்போம். அத்தை, கௌசல்யா நாலு நாள் போயிட்டு உங்க அம்மா வீட்டில் தங்கியிருந்தா அதுக்கப்புறம் வந்தா உங்களை மதிக்கவே மாட்டா அத்தை. உங்களை இப்பயாவது கொஞ்சம் மதிக்கிறா, அதுக்கப்புறம் சுத்தமா மதிக்க மாட்டா.
ஆமாண்டி, நீ சொல்றது நெசந்தான். அவ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு மாதிரி நடந்துக்கிறா. ம் திமிர் கொஞ்சம் ஏறி போயிடுதான். என்ன பண்றது, அவளை எப்படி தடுக்கிறது தான் யோசிக்கிறேன் நானும். சரிங்க அத்தை, எதையாவது யோசிச்சு பண்ணுங்க. அவளை எப்படியாவது போக விடாம தடுங்க. இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு சொகுசா இருப்பான். சரிம்மா காயத்ரி, நான் ஏதாவது பண்றேன். அப்புறம் ஒரு உதவி ஒன்று செஞ்சு தருவியாடி? என்னத்தை இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு செய்யாமலையா? உங்களுக்கு எது வேணாலும் நான் செஞ்சு தரேன் அத்தை. உங்களுக்கு என்ன உதவின்னு கேளுங்க, உங்களுக்கு எல்லாமே நான் செய்கிறேன். கௌசல்யா மாதிரி சுயநலமா இருக்க மாட்டேன். நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துப்பேன் நான். உங்களுக்கு எப்பவும் உண்மையா இருப்பேன் அத்தை. உங்ககிட்ட என்னைக்கு நான் போய் சொல்ல மாட்டேன், ஏமாத்த மாட்டேன். உங்களை எங்க அம்மா மாதிரி பார்த்து பார்த்தேன். ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா நீ சொல்ற வார்த்தையை கேட்டு. இந்த கௌசல்யாவும் தான் இருக்கிறாளே, என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட இப்படி பாசமா பேசியிருக்காளா? இந்த மாதிரி பாசமா பேசினா தான் எனக்கு பாசம் வரும், அன்பு அக்கறை எல்லாம் வரும். என்கிட்ட தான் அவ தீவிர நடந்துக்கிறாளே. சரி, அந்த கழுதை எப்படியாவது போட்டோம். ம் உன்கிட்ட வேற தயக்கமா இருக்குது கேட்கறதுக்கு. அத்தை கேளுங்க அத்தை, இதுல என்ன இருக்கு? என்ன வேணாலும் கேளுங்க அத்தை, தரேன். என்ன இன்னும் ஏதாவது என் நகை ஏதாவது வேணுமா அத்தை? ஆமாமா காயத்ரி, நகை தான் வேணும். ஒரு ரெண்டு பவுன் நகை, இல்லை ஒரு பவுன் அது உனக்கு போட்டதுலேருந்து ஏதாவது எடுத்துன்னு வந்து தாயா. ஆ, அதை அடகு வச்சு முன்ன கொடுத்தல அந்த நகை இதையும் சேர்த்து மூட்டு தந்துடுறேன். சும்மா ஒரு பேச்சு கூட சொல்லக்கூடாது போல. ஐயோ ஐயோ ஐயோ, நகையெல்லாம் புடுங்குறதுலேயே இருக்கிறாவ. ம் முன்னத்தான் மூணு பவுன் கொடுத்தேன், மறுபடியும் ரெண்டு பவுன் வேணுமாமே. என்னை பார்த்தா எப்படி தெரியுது இவளுக்கு? இந்த குந்தாணிக்கு இவளை நாம ஏமாத்துறோமா இல்லை இவ நம்மள ஏமாத்துறாளான்னு தெரியலையே. இவகிட்ட பாசமா இருக்கிறவ நாம நடிக்கிறோம், இவ பாசமா என்கிட்ட இருக்கிற மாதிரி என்கிட்ட இருக்க நகையெல்லாம் புடுங்கலான்னு பாக்குறா போல. கொஞ்சம் லிமிட்டா தான் பழகணும் போல. சரி, ஏதோ இவங்க கிட்ட ஐஸ் வச்சா நம்மளை வேலை செய்யறதுக்கு எது செய்யலாம் கூட எதுவும் கேட்க மாட்டான்னு நாமளும் ஐஸ் வைக்கிறோம். பணிஞ்சு பணிஞ்சு பேசினா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் புடுங்கிடுவா போல இந்த குந்தாணி. என்னம்மா காயத்ரி, இதுக்குதாம்மா உங்ககிட்ட கேட்கலாமா வேணாமான்னு யோசிச்சேன். பாத்தியா, நீயும் கௌசல்யா மாதிரியே இருக்கிற பாரு, எல்லாம் அப்படிதான் போல. அத்தை அத்தை அப்படிலாம் இல்லை அத்தை. ஐயோ, உங்க உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் யோசிப்பேனா? எந்த நகையை கொடுக்கலாம்னு யோசிக்கிறேன் அத்தை. ஒரு பவுனு ரெண்டு பவுனு கேட்குறீங்களே, அதான் கம்மல் கொடுக்கலாமா, தோடு, எனக்கு நிறைய வித விதமாக போட்டிருக்காங்களே, அந்த நகையில எதை உங்ககிட்ட கொடுக்கலான்னு யோசிக்கிறேன் அத்தை. அப்படியாம்மா, சரி சரி, போயிட்டு எது வேணாலும் இருந்தா பரவாயில்ல, எது வேணாலும் கொடு. சரிங்க அத்தை, சரி நான் போயிட்டு பார்க்குறேன் எந்த நகை உங்களுக்கு கொடுக்கலான்னு.
மருமகனா இவளை போல இருக்கணும். என்னம்மா என்கிட்ட பாசமா நடந்துக்கிறா. இந்த மாதிரி மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கோம். ஆ, ஐயோ என்ன இது? ஐயோ நெஞ்சு வலிக்குதே. ஆ முடியலையே. ஐயோ பயங்கரமா வலிக்குதே. ஐயோ ஐயோ காயத்ரி, வாடி காயத்ரி, இங்க வாயா. ஐயோ ஒரு மாதிரி இருக்குதுவா, இங்க வா காயத்ரி. ஐயோ வாடி கௌசல்யா, கௌசல்யா இங்க வாயா. ஐயோ என்னால முடியல. ஐயோ கௌசல்யா, ஐயோ காயத்ரி என்னமோ ஒரு மாதிரி பண்ணுதுடி. ஐயோ என்னன்னு தெரியலையே, நெஞ்சு வலிக்குதுடி. என்னத்த கௌசல்யா ஊருக்கு போக கூடாதுன்ட்டு உடம்பு முடியலன்னு ஆக்டிங் போட ஆரம்பிச்சிட்டீங்களா? சரி சரி அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அத்தை, நான் போறேன். கௌசல்யா வரா வரா, கண்டினியூ பண்ணுங்க. காயத்ரி நில்லுமா, நில்லு. அத்தை நான் இங்க இருந்தா சிரிச்சு காட்டி கொடுத்துருவேன். கௌசல்யா நடந்து வரா பாருங்க, அந்த பக்கம் திரும்பி ஆக்டிங் போடுங்க, நான் அப்புறமா வரேன். அத்தை என்னத்த? கௌசல்யா நெஞ்சு வலிக்குது, என்னன்னு தெரியல, திடீர்னு பயங்கரமா வலிக்குதுவா. ஐயோ முடியல முடியல. மச்சான் இருந்தா கூப்பிடா, எங்க இருக்க கூப்பிடு, சீக்கிரம் கூப்பிடுவா. ஐயோ அத்தை என்னத்த சொல்றீங்க, நெஞ்சு வலிக்குதா? இருங்க அத்தை, இருங்க இருங்க, நான் போயிட்டு உடனே ஆட்டோ பிடிக்கிறேன். மாமா வெளியே போயிருக்காரு அத்தை, இருங்க இருங்க. அத்தை அத்தை உங்களுக்கு ஒன்றும் ஆகாத அத்தை, வாங்க என் கூட அப்படியே வாசல் வரைக்கும் வாங்க அத்தை. ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோவில் போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடல அத்தை, சீக்கிரம் வாங்க. ஐயோ என்னால முடியலவா, ஐயோ வலிக்குதே. ஐயோ ப்ளீஸ் அத்தை வாங்க அத்தை வாங்க, கொஞ்சம் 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 ஏந்திருங்க அத்தை. வாசல் ஆட்டோக்காரர் நிற்கிறேன், வாங்க அத்தை. ம் கேடி பில்லா போல அந்த குந்தாணி இந்த தடவை ஹெவியா பர்ஃபார்மன்ஸ் பண்றான். ஹாஸ்பிட்டலுக்கு போற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்றது, வீட்டுக்குள்ளே ஏதாவது சின்னதா சொன்னா கூட ஏமாத்திலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போற வரைக்கும் பண்றாங்க பாரு. பண்ணட்டும் பண்ணட்டும், டாக்டர் போயிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல போறாரு, போயிட்டு வரட்டும்.
ஏம்மா கௌசல்யா, என்னதாம்மா ஆச்சு? நான் வீட்டில் இல்லாதப்ப தான் ஏதாவது நடக்குது. இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன் நான். நான் போயிட்டு வரதுக்குள்ளே ஹாஸ்பிட்டலுக்கு வர அளவுக்கு நிலமை ஆயிடுச்சு. என்னம்மா என்ன ஆச்சு மங்கம்மாவுக்கு?
ஆமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போலான்னு எல்லா துணியும் எடுத்து வச்சு ரெடி ஆயிட்டு இருந்தேன் மாமா. அப்ப திடீர்னு அத்தையோட குரல் கேட்டுச்சு. கௌசல்யா கௌசல்யான்னு கூப்பிட்டாங்க. சரி என்னன்னு வந்து பார்க்கலான்னு பார்த்தா நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு நெஞ்சு வலிக்குது நெஞ்சு வலிக்குதுன்னாங்க. எனக்கு கையும் புரியல ஒன்றும் புரியல மாமா. அப்படியே வந்தேன், ரோட்டுக்கு வந்த ஒரு ஆட்டோக்கார அப்பதான் போனாரு. வேற ஒரு சவாரி ஏற்றிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் அவங்கள இறக்கி விட்டு வந்து வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் அத்தையை கை தாங்களா பிடிச்சி ஆட்டோல போட்டு இட்டுன்னு வந்துட்டேன் மாமா.
ஏம்மா கௌசல்யா, நெஞ்சு வலிக்குது நான் சொன்னா மங்கம்மா? ஐயோ என்னவா இருக்கும்? இதோ வாய்வா என்னது இந்த மாதிரிலாம் க மங்கம்மாவுக்கு இதுக்கு முன்னே எதுவும் வந்தது இல்லையே. சரி, டாக்டர் என்ன சொன்னாரு? ஏதாவது சொன்னாரா?
இல்லை மாமா, எதுவும் சொல்லலை. அப்புறம் அட்மிட் பண்ண உள்ளே என்னவோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு போயிட்டு பாருங்க, நான் மறுபடியும் வந்து என்னன்னு சொல்கிறேன்னாரு. இன்னும் டாக்டர் வரல மாமா. அது அப்புறம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். டாக்டர் டாக்டர் எங்கள் அத்தைக்கு இப்போ பரவாயில்லையா டாக்டர்? ஒன்றும் இல்லைல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்?
டாக்டர் சொல்லுங்க டாக்டர், என் பொண்டாட்டிக்கு எதுவும் இல்லைல்ல? என்னவா திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்புறம் என் மருமக எடுத்துன்னு சேர்த்துருக்கா. என்ன டாக்டர், என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லைல்ல, சாதாரண பிரச்சனை தானே? பொறுமை பொறுமை, ஒன்றும் பதட்டமாகாதீங்க. பேஷண்ட்டுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, நார்மல் ஆகிட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கண்ணை முழிச்சிருவாங்க, நீங்கள் பயப்பட தேவையில்ல.
ஒன்றும் இல்லையா டாக்டர்? அப்பா ரொம்ப பயந்துட்டேன் டாக்டர். இன்னமும் ஏதோ ஏதோ நெஞ்சு வலிக்குது சொன்னாங்களே, அட்டாக்கா ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டேன் டாக்டர். இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்கு. என்ன டாக்டர், எதுக்கு அந்த மாதிரி வந்தது?
ஆ சொல்லுங்க டாக்டர், என்னது, என்ன ஆச்சு? அட்டாக் தான் வந்திருக்கு, ஆனால் பயப்படுற அளவுக்கு இல்லை, மைல்டுட்டாக வந்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை. டாக்டர் என்ன டாக்டர் சொல்கிறீங்க? அட்டாக்கா? ஏன் பொண்டாட்டிக்கா? அட்டாக் வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இல்லையே.
என்ன டாக்டர் சொல்றீங்க? எங்க அத்தைக்கு அட்டாக்கு?
இப்போ தானே சொன்னேன் பதட்டம் ஆகாதீங்கன்ட்டு. மைல்டுட்டாக தான் வந்திருக்கு, இது ஒன்றும் பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. நான் கொடுக்குற மெடிசனை மட்டும் தொடர்ந்து போட சொல்லுங்கள், இதுக்கப்புறம் அட்டாக் வராது. நீங்கள் ஏன் பதட்டம் ஆறீங்க? நான் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல. சின்ன அளவில் அட்டாக் வந்தாலும் இது கொஞ்சம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது தான். ஆனால் நல்ல வேலை, கொஞ்சம் முன்னாடியே ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்ததுனால காப்பாற்றியாச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தவறு இருந்தால் உயிர் போயிருக்கும். நல்ல வேலை உங்கள் மருமவளை அவங்க அவங்க இட்டுன்னு வந்து சேர்த்துட்டாங்க. பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டு வாங்க, நான் மெடிசன்லாம் எழுதி தரேன், வாங்கிட்டு போகலாம். சரியா?
அத்தை உங்களுக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நீங்க நல்லா தான் இருக்கீங்க, பயப்படாதீங்க அத்தை. ரொம்ப நன்றி மேம் கௌசல்யா. அத்தை எதுக்கு அத்தை பழுவுறீங்க? ஐயோ வருத்தப்படாதீங்க அத்தை, உங்களுக்கு இப்போதான் நார்மல் ஆயிருக்கு. நீங்க மறுபடியும் ஏதாவது கஷ்டப்பட்டீங்கன்னா அப்புறம் ஏதாவது ஆயிட போகுது, விடுங்க அத்தை. இல்லைம்மா கௌசல்யா, என் உயிரே காப்பாத்திருக்க நீ. உன்னை நான் எத்தனை தடவை திட்டிருப்பேன், என்னென்னலாம் சொல்லி பேசியிருப்பேன், வாய்க்கு வந்தபடிலாம் பேசியிருக்கேன். ஆனா அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் எனக்கு ஒண்ணுன்னா துடிக்கிறமா. உன்னோட இந்த நல்ல மனசை புரிஞ்சிக்காம இவ்வளோ நாள் இருந்துட்டேன்ட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குமா? ஐயோ அத்தை விடுங்க அத்தை, உங்களுக்கு ஏதோ கோவம், நான் ஏதோ நகைலாம் பெருசா செய்யலன்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, விடுங்க, இதுக்காக போய் வருத்தப்பட்டுக்கிட்டு. இல்லைம்மா, உன்னோட குணம் அந்த மாதிரி நல்ல குணமா இருக்கு. நான் படுபாவி, உன் குணத்தை புரிஞ்சுக்காம போயிட்டேன். நீயும் சொன்ன உன் மனசு நல்ல மனசுன்னு. அப்பெல்லாம் அந்த மரமாண்டிக்கு புரியல, இப்பதாம்மா புரியுது. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லவா? முன்ன ஒரு நாள் உன் தங்கச்சி நிச்சயதார்த்த கிளம்புனால அப்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்ன பத்தியா, ஞாபகம் இருக்கா? நான் சொன்னது பொய்வா? அப்ப என் உடம்பு நல்லாதான் இருந்தது. நான் வேணும்னே நீ உங்க அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, விசேஷத்துல கலந்துக்க கூடாதுன்றதுக்காக போய் சொன்னம்மா. பாரு எவ்வளோ உன்கிட்ட நான் நடிச்சிருக்கேன், ஆனா நீ உண்மையான பாசத்தையே என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் காட்டுற. அத்தை சொன்னா கேளுங்க அத்தை, வருத்தப்படாதீங்க அத்தை. உங்க உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது, உங்களுக்கு லைட்டாக அட்டாக் வந்திருக்கா அத்தை. நீங்க மறுபடியும் மறுபடியும் இதெல்லாம் பேசுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மன அழுத்தமா இருக்கு அத்தை. இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், விடுங்க அத்தை.
மங்கம்மா, நீ பண்ண காரியத்தை இப்போ கேட்டதுக்கப்புறம் எனக்கு கோவமாக வருது. ஆனால் ஏதோ நீ எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கணுன்றதுனால நான் அமைதியாக இருக்கேன். சரி, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். இப்போ எதுவும் அழுவாத, அமைதியா இரு.
ஆமா, நீங்க இங்க அத்தை கிட்ட பேசிட்டே இருங்க, நான் டாக்டர் கிட்ட போயிட்டு என்னென்ன மெடிசன் வாங்கணும் எழுதி எல்லாத்தையும் போய் பார்க்குறேன் மாமா.